முத்துராமலிங்க தேவரின் நூற்று பதினெட்டாவது ஜெயந்தியை ஒட்டி உதகை காப்பி ஹவுஸ் சதுக்கத்தில் அவரது திருவுருவப் படத்திற்கு அதிமுக, பாஜக உள்ளிட்ட கட்சியினர் சார்பில் மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்திய சுதந்திர போராட்ட வீரர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நூற்று பதினெட்டாவது ஜெயந்தியை ஒட்டி தமிழகம் முழுவதும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் மரியாதை செலுத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக நீலகிரி மாவட்டம் உதகை காப்பி ஹவுஸ் சதுக்கத்தில் நீலகிரி மாவட்டம் முக்குலத்தோர் நலசங்கம் தலைவர் அமர்நாத் மற்றும் செயலாளர் நவீன் ஆகியோர் தலைமையில் அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அதிமுக, பாஜக உள்ளிட்ட அரசியல் கட்சிகளை சேர்ந்த பொறுப்பாளர்கள் மற்றும் முக்குலத்தோர் நலசங்கத்தினர் பலர் கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து முத்துராமலிங்க தேவரின் ஆன்மீகம், தேசிய பற்று, பொது உடைமை மற்றும் சாதி ஒழிப்பு உள்ளிட்ட சிறப்புகளை அரசியல் தலைவர்கள் பொதுமக்களுக்கு எடுத்துரைத்தும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது.
அதிக நாட்கள் கடலிலே சென்று கடலிலே மிதந்து கொண்டு யோகா செய்யக்கூடிய ஒரு மாபெரும் தலைவர். அதே போல அந்த மதுரை மண்ணிலே ஆன்மீகத்தை விட்டு அரசியலை மட்டும் செய்கிறேன் என்று யாராவது வந்தால் அந்த மதுரை மண்ணிலே இருந்து விரட்டக்கூடிய ஒரு தைரியம் படைத்த தலைவர் என்பது நம்முடைய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அந்த அளவிற்கு
அப்படியே பூ போட்டு அப்படியே இறங்கிக்கலாம்.
போட்டுக்கலாம்.